இல்லையே. திருப்பி ஷார்ட் பால்,
எப்பா இது லட்சுமி வேடி இல்ல ஹைட்ரஜன் பாம்பு எங்க போய் விழுது? எடுத்துட்டு வாங்க பந்த தேடி. பிரில்லியன்ட் ஷாட், தொலை தூரம் அடிச்சிருக்காரு. இது நெல்லையில இருந்து போயாச்சு அம்பாசமுத்திரம் பக்கம்.
செம ஷாட். வெயிட் பண்ணியிருந்தார் அந்த ஷார்ட் பாலுக்கு. பா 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 பா, மிடில் ஆஃப் the bad எங்கேயோ எலுமிச்சம்பழம் மாதிரி போயிருக்கு பாருங்க. அங்க ராயல் ஷா, ஐயோ என்னது பால் இந்த அடி அடிக்கிறாரு. 2 ரன்ஸ் தான். திருப்பி ஸ்லோயர் பால், திருப்பி சிக்ஸா.
இன்னொரு சிக்ஸ் நம்மளை நோக்கி வருது. விட்டுட்டாரு கேட்ச் கிரவுட்ல. பட் என்ன ஷாட், என்ன ஷாட்!
பயங்கர பிளேயரா இருக்காருங்க. லாஸ்ட் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் அங்க Abhishek Tanwar. Again slower ball, பயங்கரமான ஒரு ஷாட். ஸ்லோயர் பால்லாம் மேக்ஸிமம் பவர் அவர் தான் கொடுக்கணும்.
பிளேயர் ஆஃப் the match ஆயிருக்க முடியும் அபிஷேக் தன்வர். இன்னொரு பால் ஆங்கில மாத்தி ரவுண்ட் the wicket வந்தாரு. பா வெளுத்து கட்டுறாருங்க Abhishek Tanwar. Match on match last ஓவர்ல ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்.
நான் இப்ப சொல்றேங்க, அபிஷேக் தன்வருக்கு கண்டிப்பாகவே ஐபிஎல் கான்ட்ராக்ட் இந்த வருஷம் இந்த இன்னிங்ஸ்ல கண்டிப்பா ஸ்கவுட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. போன மேட்சும் பார்த்துருப்பாங்க. மேட்ச் ஆஃப்டர் மேட்ச் இந்த மாதிரி அடிக்கிறாருன்னா கண்டிப்பாகவே இவருக்கு ஐபிஎல் ஸ்கவுட்ஸ் பார்த்துக்கோங்க. செம்ம போலர், நல்ல ஃபீல்டர், destructive batsman Abhishek Tanwar.